வா, வருவார் வா. பிரியா, நீங்கள் வந்தால் தான் வருவாங்க. ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு காலையில். ஏ பாப்பா க்ளீனிங் நட நட திரும்பி திரும்பி பார்க்குறது அப்பா வராங்களா இல்லையா? நட நட. ம் போ. வேலைக்கு கிளம்பிட்டாங்க. வேலை செய்ய வந்தீங்களா விளையாட வந்தீங்களா?
தூங்குறவனை கூப்பிட்டு வந்தேன். தூங்குறவனை கூப்பிட்டு
வேலையா விளையாட்டா? ஏ பாப்பா வேலையா விளையாட்டா? ம் இங்கே பாரு, என்ன மூச்சு வாங்கிருச்சு. கொஞ்சம் விளையாண்டதுமே மூச்சு வாங்கிருச்சு பாருங்கப்பா. ம் புடி, நீயும் போய் புடி, போ ஓடு.
மூடு இல்லை.
வருவான் வருவான். ம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ரெஸ்ட் எடுத்துட்டு விளையாடுறேன் நான். ரெஸ்ட் எடுக்கிறேன் கொஞ்சம். ஸ்டார்ட் பண்ணிட்டாரு பாரப்பா. நீயும் போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல? ஏ பிங்கிமா? ம் டே உட்காந்துருக்க, தூங்கிட்டு தூங்கிட்டு இருக்கேன்.
தூங்கிட்டு இருக்கேன். கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு.
தூங்குறியா? ஆ ஏ பாப்பா நல்லா ஹெல்ப் பண்ணுவேன் நீ. வரான் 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 வரான். வா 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 வா. இங்கே வந்து உட்காந்துக்கிறேன். வா இங்கே வா. எந்திரிச்சிட்டு வந்துட்டேன் அம்மா. ம் சரி, இங்கே உட்காரு பாப்பா, இங்கே உட்காரு. உட்காருமா. கீழே உட்காரு பாப்பா, உட்காரு. ஏ பாப்பா, இங்கே உட்காரு. யோசிச்சு ம் கீழே உட்காரு. அப்பா உட்காந்தாச்சுப்பா. உட்காந்து பார்க்குறாங்களாம்மா. என் பப்பு எனக்கு தூக்கம் வருது, நீங்கள் வாங்க அப்படின்ட்டு போயிடுச்சுப்பா. வர நட போ நட. படுத்துக்கங்க. அவ்வளோதான், காலை வேலை முடிந்தது முடிந்தது. ஏ பாப்பா, வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, மாடிக்கு போய் பாப்பா க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் நல்லா நீட்டாக வேலை செய்கிறாரான்னு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன, இனி தூங்க வேண்டியது தான். ம் சரி, தூங்கிடு.